சூப்பரான ஒரு பிளாட்டு. இந்த பிளாட்டை பொறுத்த அளவுக்கு நீங்க வந்து சுத்திலும் இண்டஸ்ட்ரீஸும் இருக்கு, ஸோ காலேஜும் பக்கம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும், அதாவது நீங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வாடகைக்கு விடலாம், ஃபேமிலிக்கும் வாடகைக்கு விடலாம். பில்டிங் கட்டி விட்டீங்க அப்படின்னா. ஸோ காம்ப்ளெக்ஸ் பர்பஸ், மேன்ஷன் பர்பஸ்க்கு நீங்க இடம் தேடிட்டு இருந்தாலும் சரி, இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்க இடம் தேடிட்டு இருந்தாலும் சரி, இல்ல நீங்க உங்க ஃபேமிலிக்காக ஒரு வீடு கட்டுறதுக்காக ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்காக இடம் தேடிட்டு இருந்தாலும் சரி, மூணு பர்பஸ்க்கும் பக்காவா பொருந்தக்கூடிய இடம் தாங்க இன்னைக்கு நான் சேலுக்கு எடுத்து வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாத்துருங்க. ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு நான் எங்க நின்றுட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, சரியா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல ஒத்தக்கால் மண்டபம் அப்படிங்கிற பகுதியிலிருந்து செட்டிப்பாளையம் போகக்கூடிய பழைய பல்லடம் கொச்சின் பைபாஸ்ங்க. இந்த கொச்சின் பைபாஸ் கிட்ட சரியா உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் பிஎம்ஜி ஸ்கூல், பிஎம்ஜி சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு பக்கத்துல தான் நிக்கிறேன். நம்ம Coimbatore to N H Pollachi road இருக்கு இல்லைங்களா, அந்த என்ஹெச்ல இருந்து சரியா ஒரு இருநூறு மீட்டர்லையும் இந்த பல்லடம் ரோட்ல இருந்து வெறும் ஒரு நூறே மீட்டர்லையும் இன்னைக்கு பக்காவான ஒரு investment பிளாட் தான் நம்ம சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். எப்படிப்பட்ட பிளாட்டுங்கிற சொல்றதை கேளுங்களேன். நாற்பது அடி இந்த ரோட்ல இருந்து நாற்பது அடி ரோடு போகுதுங்க. அந்த நாற்பது அடி ரோட்ல இருந்து சரியா ஒரு நூறு மீட்டர்ல முப்பது அடி ரோடு கட் ஆகுது. அங்க முப்பது அடி ரோட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வடக்கு பார்த்துங்க நாற்பதுக்கு அறுபது அப்படிங்கிற அளவுல அஞ்சரை சென்ட்டும், உங்களுக்கு அறுபதுக்கு ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற அளவுல உங்களுக்கு ஒரு எட்டே கால் சென்ட்டும் தான் இன்னைக்கு சேலுக்கு எடுத்து வந்திருக்கோம். மொத்தமா நீங்க எடுக்கிறதா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரோட் பேஸ் எப்படி வரும்னா தொண்ணூத்தி அஞ்சுக்கு அறுபது அப்படின்னு வருங்க. அஞ்சரை சென்ட் மட்டும் உங்களுக்கு தேவை அப்படின்னு இருந்துச்சுன்னா நாற்பதுக்கு அறுபது அப்படிங்கிற சைட்ல நீங்க எடுத்துக்கலாம். இந்த பிளாட்டுக்கு ஓனர் ஆஸ்கிங் பிரைஸ் எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பிரைஸா கேட்கறாருங்க. இதுல இருந்து நெகோசியபிள் பண்ணி தரதா சொல்லியிருக்காரு. டிடிசிபி அப்ரூவல் பட்டால இருந்து எல்லாமே கிளியரா இருக்குங்க. ஓனர்கிட்ட பர்சனலா பேசிட்டேன், அவர் சொன்னதை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க வந்து சைட்டை பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா எல்லா பேப்பரும் லீகலா கிளியரா இருந்தால் மட்டும் கிரையம் பண்ணா போதுங்க.
இப்போ நேராக பார்க்குற அந்த டவர் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து ஸ்டேட் ஹைவேங்க. அந்த ஸ்டேட் ஹைவே பக்கத்தில் பிஎம்ஜி ஸ்கூலுங்குது, சிபிஎஸ்சி ஸ்கூல். அந்த ஸ்கூலோடைய காம்பவுண்டை ஒட்டின மாதிரியே தான் இங்கே தான் நம்ம வந்து நாற்பது அடி ரோடு வருதுங்க. அதுலேருந்து முப்பது அடி ரோடு. ஸோ இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து வீடுகள்லாம் இருக்குங்க. ஓகேங்களா. ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு லே அவுட்டே இருக்குது, ஃபுல்லாக வீடுகள் தான் இருக்கும் அது பக்கத்தில். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த முப்பது அடி ரோடு பேஸில் வடக்கு பார்த்த சைட் தான் பார்க்குறோங்க. ஸோ வடக்கு பார்த்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு அறுபது அப்படிங்கிற அளவில் ஒரு பிளாட்டும், அதில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக இந்த சைடு போகும்போது ஐம்பத்தி அஞ்சுக்கு அறுபது அப்படிங்கிற பிளாட் வந்து வடமேற்கு கார்னருங்க. இந்த பிளாட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு ரோடு போகுதுங்க. சரியாக போய் நம்ம அந்த பிஎம்ஜி ஸ்கூலுடைய காம்பவுண்டில் டச் ஆகுது, இருபத்தி மூணு அடி ரோடு. ஸோ இந்த நீங்கள் ஐம்பத்தி அஞ்சுக்கு அறுபது அப்படிங்கிற சைட் எடுக்கிறதா இருந்தால் வடமேற்கு கார்னரில் அமையுங்க. இது அந்த பிளாட் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் நாற்பதுக்கு அறுபது அப்படிங்கிற அளவில் உங்களுக்கு அஞ்சரை சென்ட் அமையும். ஓகேங்களா. ஸோ இந்த ரெண்டு பிளாட் தான். இதில் வந்து ரேட் ஆஸ்கிங் ப்ரைஸ் ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாரு. இதுல இருந்து நல்ல ஒரு ரேட்ல நெகோஷியபிள் பண்ணி தர வேண்டியது என்னுடைய கடமைங்க. அதை நான் பார்த்துக்கிறேன். சைட்டை வந்து பாருங்க, உங்களுக்கு சுற்றிலும் மேன்ஷன் பர்பஸ்க்கும் சூட் ஆகும், ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கும் சூட் ஆகும். ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. என்னைக்குனாலும் நல்ல ஒரு டெவலப்பிங்கான ஏரியா. என்ஹெச் ரோடும் பக்கம், ஸ்டேட் ஹைவேவும் பக்கங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? சைட்டை ஒட்டி ரெண்டல் போகும்னு சொல்கிறேன். நீங்கள் என்னடா ரெண்டல் போகுமான்னு கேட்காதீங்க. பக்கத்துலேயே வந்து பாருங்க, வாடகைக்கான பசங்க எல்லாருமே இருக்காங்க. ஒரு பையனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்திருக்கு, நம்ம விசாரிச்சிட்டோம். சரிங்களா. ஸோ நீங்கள் இந்த மாதிரி இடத்த வாங்கி நீங்கள் மேன்ஷன் போடலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ரெண்டல் பேஸில் நீங்கள் போடலாம். இல்லைன்னா ஸ்கூல்ஸ் பக்கத்தில் இருக்கு, நீங்களே ரிசைட் பண்ணலாம். எல்லா பர்பஸ்க்கும் சூட்டான கூடிய பகுதி தாங்க இந்த லேண்டு. ஓகேங்களா? ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்க, இன்னும் ஏங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே ஸ்க்ரீனில் தெரியிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நேரில் வந்து சைட்டை விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு சைட் பிடிச்சதுன்னு சொன்னீங்கன்னா லீகல் பார்க்கறது, டாக்குமெண்டேஷன், லோன் அவைல் பண்ணி கொடுக்குறது மூணுமே என்னுடைய பொறுப்புங்க. நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஸ்க்ரீனில் தெரியிற காண்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பார்க்குறதாங்க. எல்லா ஃபெசிலிட்டியோட தரமான பிளாட்டு மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.